அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஹகத்வஜாய வித்மகே ககசஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நெக்சன் டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சனி மகா பெயர்ச்சி, சனி பகவானுடைய தாக்கம் மிக சிறப்பானதும் கூட. அதே விதத்தில் பல விஷயங்களை, பல பாட படிப்பினைகளை புகட்டக்கூடியவர் பாவக்கிரகம். பாவக்கிரகங்கள் ராகு, கேது, சனி பகவான், சூரியன், செவ்வாய், தேய்பறை சந்திரன், இது மாதிரி நம்ம சொல்லுவோம். அதில் சனி பகவானுடைய தாக்கம் மிக அற்புதமானதுங்க. ஆனால் சனி கொடுக்க எவர் தடுப்பார்? ஈசன் அருள், ஈசனுடைய பட்டம் பெற்றவர் அல்லவா? ஈசனையே ஆட்டி படைத்தவர் அப்படின்னு கூட வரலாறு உண்டு. அப்பேற்பட்ட சனி பகவான் தாக்கத்திலிருந்து நம்மெல்லாம் எப்படி தப்பிக்கிறது? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயரக்கூடிய காலகட்டங்கள் அற்புதமான விஷயங்களை, மாற்றங்களை தரக்கூடிய விஷயம். உலகத்துக்கு ஜலராசியில போறார். ஜலராசிய மீன ராசியில காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகங்க. இந்த 12ஆம் பாவகத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நீர்நிலை சம்பந்தமான, நீரினால் வரக்கூடிய தொந்தரவு, ஏதாவது தொற்று வியாதி, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை தரலாம். இது அவரவர் ஜனன ஜாதகத்தை பொறுத்து. இது சாதாரண நம்ம பயிற்சியாக சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் மட்டும்தான். அப்போ மீனத்தில் உலகத்துக்கே பல நாடுகளுடைய நட்பு வட்டாரம் பெருகும். அதே சமயத்தில் சில விஷயங்கள் பகையாகவும் போகுங்க. ஒரு டாக்குமெண்ட்டு கையெழுத்து போடுறது, உலக ஒற்றுமைக்காக பல விஷயங்கள் போர் விஷயமாக, பூமி அல்லது நெருப்பு, நீர், இந்த மாதிரி பஞ்சபூத விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, இதெல்லாம் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடியவர். மெதுவாக பயணிக்கக்கூடியவர், மந்தக்கிரகன் அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட சனி பகவான் பல விஷயங்களை நமக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றம், ஏற்றம், எதெல்லாம் நம்ம செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன காலதாமதமாக நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையே பெயரக்கூடிய அந்த அற்புதமான பெயர்ச்சி இரவு நேரம் 9:44க்கு பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன ராசிக்கு தன்னுடைய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து குரு பகவானுடைய இடமான மீனத்துக்கு பெயர்கிறார். அற்புதமான பெயர்ச்சிங்க. குரு இடத்துக்கு வந்து சனி பகவான் போகிறதே சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கோடீஸ்வர யோகம், குரு சண்டால யோகம் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனாலும் இன்னும் 3 பெயர்ச்சி இருக்கிற ஆகியது குரு பெயர்ச்சியெல்லாம் இருக்கிறனால சனி பகவானுடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் கிரகங்கள் பேசும், பாவக நிலை மாற்றம் ஏற்படும், உங்களுடைய தசாநாதன் தசாபுத்தி எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத துல்லியமாக பரிகாரத்தோட நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, கண்டிப்பாக அதற்கு பதில் தருகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மிதுன ராசி நேயர்களுக்கு sani peyarchi 2025 மார்ச் 29ஆம் தேதி பெயரக்கூடிய இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் பலாபலனை அப்படிங்கிறத பார்ப்போம். மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம். அப்ப இந்த திருவாதிரை நட்சத்திரமே சிவனுடைய நட்சத்திரம்ங்க. ஈசன் அருள் பெற்றவர் சனி பகவான். காற்று ராசி, காலதேவனுக்கு 3ஆம் பாவகம். நட்பு, நல்ல உள்ளம், அனுசரணை, ஆராதனை, கடவுள் தெய்வீக நம்பிக்கை உடையவங்க மிதுனம். எப்படியும் சமாளிக்கக்கூடிய குணம், எதையுமே சாதுர்த்தியமாக பேசி நடக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு கல்வி அறிவு, ஞானம், நல்ல ஒரு தொழில், புதிய முயற்சி எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். தொழில் மாற்றம் உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு மீனத்துக்கு வரார். உங்களுக்கு 8க்கும் 9க்கும் உடைய சனி பகவான் எங்க வராருங்க? கர்மக்காரகர் மீனத்துக்கு வரக்கூடிய அமைப்பு 80%. கர்மச்சனி 80%. எப்படி பாருங்க. அப்பேற்பட்ட நிறைவை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் நின்ற ஒரு அமைப்புல உங்களுக்கு தொழில் இடத்துல அமையிறார். 10ஆம் பாவகங்கிறது தொழில். குருவுடைய இடத்துல அமர்ந்து உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்ப 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவான் தூக்கம் கொஞ்சம் இல்லாம நிறைய உழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். கௌரவத்துக்காக ஓடி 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 உழைக்கக்கூடியவங்க. குடும்பத்தை இப்படிதான் பார்க்கணும், நிர்வகிக்கணும். வீடு, வண்டி, வாகனம், உபயோகப் பொருட்கள்லாம் மாற்றக்கூடிய அமைப்பு, ஆல்டர்னேஷன் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் வருங்க. எதையுமே திட்டம் போட்டு செய்யக்கூடிய காலகட்டங்கள் இந்த 2.5 ஆண்டுங்க. மிதுனத்துக்கு நல்ல மாற்றம் உண்டு. விடாமுயற்சியை விடாமல் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சில ஏற்றங்கள் உண்டு. என்னென்ன எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், லவ் மேரேஜ் நிறைய இருக்கும் மிதுனத்துக்கு. யார் லவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ திருமணம் செட் ஆயிரும். நல்ல மாதமாக நல்லா உங்கள் ஜாதகத்தை டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, எந்த காலகட்டம் கல்யாணம் பண்ணணுன்னு கேளுங்க. ஏன்னா ஜென்மத்துக்கு குரு வரார், அதெல்லாம் கணக்கில் வச்சு தான் சொல்கிறோம். சனிப்பெயர்ச்சி 2.5 வருஷம்னா மற்ற கிரகங்களுடைய தொடர்பும் நமக்கு பார்க்கணும், தசாபுத்தியும் பார்க்கணும்.
மிதுன ராசிக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு சரியாகும். வருமானம் நிறைய வரும். மக்கள் தொடர்பு வரும். கம்யூனிகேஷன் பெருகக்கூடிய காலகட்டங்கள். புதிய கையெழுத்து ஒப்பந்தம், அரசு அரசியல கௌரவம் வரக்கூடிய விஷயங்கள். எதையுமே ஜெயிக்க பிறந்தவங்க நீங்கள், ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள், அதற்கு கைகூடக்கூடிய விஷயங்கள். சனி பகவான் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் முன்னேறி செல்லக்கூடிய அமைப்பையும் தருவார். நம்பிக்கை தான். அப்போ அந்த நம்பிக்கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தைகள், உங்களுடைய குழந்தைங்க நல்ல படிப்பு, உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள். திருமண காலகட்டத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் திருமண வைபோகம், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். சில விஷயங்களை தடை தாமதம்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இனிமேல் சட்டு சட்டு சட்டுன்னு கைகூடி வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். கடன் தொந்தரவு சிலருக்கு உண்டு. பேங்க் லோனோ அல்லது மற்ற கைமாத்து வாங்கியிருக்கக்கூடிய விஷயங்கள் மெதுவாக மெதுவாக கடனை அடைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். இனிமேல் தொடர்ந்து கடன் வாங்குறதுல கவனமாக இருந்துக்குங்க. வம்பு வழக்கு கேஸ் இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள், ஜெயிச்சிருவீங்க, பயப்பட வேண்டாம். பத்திரம், கையெழுத்து, ஒப்பந்தம் இதிலெல்லாம் கவனமாக படித்து பார்த்து போடுங்க. எதையுமே யோசித்து முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டமாக பயன்படுத்திக்கணும். அவசரம் தேவையில்லை. உங்களுடைய உடல் உபாதைகள், வயிறு சம்பந்தமான உபாதைகள், நரம்பு சம்பந்தமான உபாதைகள் இதெல்லாம் கவனமாக போய் டாக்டரை பார்த்துக்கணும். ஆயுர்வேதிக்கு சித்தா இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியான நேரத்தில் உணவு சாப்பிட்டாலும் சரியாகும், பயப்பட வேண்டாம். மற்றபடி உங்களுடைய தாய் தந்தை மூலியமாக நல்ல செய்தி வரும். தாய்க்கான உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டங்கள். அம்மாவளி வர்க்கத்தில் நல்ல செய்தி, நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து நீங்கள் எடுக்கணும். பௌர்ணமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பான விஷயம். அதே போல் குருவாக இருந்து மறைந்த சித்தர்கள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். சிவன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். சிவபுராணம் பாராயணம் பண்ணணும். ஏன்னா காற்று ராசி, ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சாரணம் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை பண்ண பண்ண உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்துடைய காற்றலையில் சேர்ந்து உங்களுக்கு அது ரிஃப்ளெக்ஸாக உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். சினிமா துறை, கலைத்துறை இதெல்லாம் உங்களுக்கு நிறைய பேர் மிதுனத்தில் இருப்பாங்க. லக்னமோ ராசியோ இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நாள், நல்ல நட்சத்திரம், ஓரை பஞ்சபட்சியெல்லாம் பார்த்து போடுங்க. அப்படிலாம் போடும்போது அந்த நேரம் வந்து நமக்கு கைகூடும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயம் ஏன் நல்ல காரியம் நம்ம செய்யறதுக்கு யோசிக்கிறோம் அப்படின்னா, அந்த காரிய தடை இருந்துச்சுன்னா அது நடக்கவே நடக்காது. ஏதாவது ஒரு தடையை கொடுத்துரும். ஆனால் நல்ல காரியம் நடக்கிறதுக்கு யோசித்து முடிவெடுத்து அதனால நமக்கு என்ன உபயோகம் அப்படிங்கிறத பார்த்துக்கிற கவனம் வேணும். என்னத்துக்காக செலவு பண்ணுறோம், எதுக்காக இந்த விஷயத்துக்கு நம்ம இப்படி பயணம் பண்ணுறோம், இந்த மாதிரி போயிட்டு வந்து வெட்டி அலைச்சலாக இருக்கக்கூடாதுல்ல. இதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவோம். இப்போ ஒரு காலேஜில் சீட்டு வாங்குகிறோம், நமக்கு என்ன ஜாதக கட்டத்தில் இருக்குது, என்ன படிப்பு படிக்கணும், அந்த படிப்பு எது எடுத்தால் நமக்கு சக்ஸஸ் ஆகும், அதனால் நமக்கு என்ன வருமானம் வரும், உடனே வேலை கிடைக்குமா? இதெல்லாம் நம்ம கேம்பஸ்லேயே கிடச்சிருமா? இதெல்லாம் யோசிக்கணும். இதெல்லாம் பார்த்து நம்ம பிள்ளைங்களை வந்து கல்லூரியில் சேர்த்தும் பொழுது கவனமாக சேர்த்தணும். எந்த திசை நோக்கி பார்க்கணும். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வீடு அமைப்பு இருக்குல்ல, வாஸ்து குற்றம் இருக்குது, இதெல்லாம் நமக்கு வந்து அனலைஸ் பண்ணணும். அப்போ இந்த 2.5 வருஷம் நம்ம வந்து சனி பகவான் நல்ல விஷயங்களாக கொடுப்பாரா அப்படிங்கும் பொழுது 80% சொல்லியிருக்கோம். மேற்கொண்டு நான் சொன்ன வழிபாடெல்லாம் எடுத்துக்குங்க, குலதெய்வ வழிபாடை எடுத்துக்குங்க, சிறப்பாக இருக்கும். நின்ற கோல பெருமாள் சனிக்கிழமை போயிட்டு துளசி கற்கண்டு கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. எங்கே உங்கள் ஊரில் நின்ற கோல பெருமாள் இருக்காரோ அவரை போய் வழிபாடு எடுங்க. சிறப்பான ஒரு அமைப்பை பெருமாள் ஈசனும் உங்களுக்கு வாரி வழங்குவார் அப்படிங்கிறத சனித்தாக்கத்திலிருந்து நீங்கிறதுக்கு இது ஒரு பெரிய பொக்கிஷம். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா மிதுனம் அப்படின்னா ஷேரிங்னு அர்த்தம். எல்லாத்தையுமே மக்கள் தொடர்போட கம்யூனிகேஷனோட இருக்கக்கூடியவங்க. ஸோ ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா காரியங்களும் ஜெயம் கூடும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.